Nilagiri மாவட்டம் குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் அறுபத்தைந்தாவது பழக்கண்காட்சி தொடங்கியது. நான்கு டன் பழங்களை கொண்டு பல்வேறு உருவங்களில் வடிவமைக்கப்பட்ட நிலையில் சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் சிவக்குமார் வழங்கும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம். சிவக்குமார், சொல்லுங்க, அறுபத்தைந்தாவது பழக்கண்காட்சி தொடங்கியிருக்கும் நிலையில் எத்தனை நாட்களுக்கு இந்த பழக்கண்காட்சி நடைபெற இருக்கிறது? என்னென்ன வகையான பழங்கள் இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது?
வணக்கம் உமா. குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் அறுபத்தி ஐந்தாவது பழக்கண்காட்சி இன்று துவங்கியது. குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் நாலு டன் பழங்களை கொண்டு கடற்கரையைப் போல மணல் வீடு, எலுமிச்சை பழம், பழமையான கார் உட்பட பதிமூணு உருவங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் சுற்றுலா பயணிகள் பார்வையிட ஐந்து லட்சம் மலர் செடிகள் வண்ண வண்ண பூக்கள் மலர்ந்து பூத்துக் குலுங்குகின்றன. nilagiri மாவட்டம் nilagiri மாவட்டத்தில் ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் கோடை சீசனை முன்னிட்டு மலை மாவட்டத்திற்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை உற்சாகப்படுத்த தோட்டக்கலைத்துறை சார்பில் கோடை விழாக்கள் நடைபெறுகின்றன. குறிப்பாக குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் அறுபத்தைந்தாவது பழக்கண்காட்சி இன்று துவங்கி இருபத்தாறாம் தேதி வரை நான்கு நாட்களுக்கு நடைபெற உள்ளது. அதற்கான ஏற்பாடுகளை தோட்டக்கலைத்துறையினர் சிறப்பாக செய்துள்ளனர். மேலும் இந்த ஆண்டு சிம்ஸ் பூங்கா துவங்கி நூற்றி ஐம்பத்தி ஓராவது ஆண்டு என்பதால் வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை உற்சாகப்படுத்த பூங்கா நுழைவாயில் முன்பு முப்பத்தைந்து வகையான பழங்களை கொண்டு அலங்கார நுழைவாயில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் நுழைவாயில் பகுதியில் ஒரு டன் எலுமிச்சை பழங்களால் ஆன மிகப்பெரிய எலுமிச்சை பழம், தென்னை மரம், ஜூஸ் கிளாஸ், ஐஸ்கிரீம், மணல் வீடு, குடை மற்றும் ஜி டி நாயுடுவை பெருமை சேர்க்கும் வகையில் பழமையான கார் போன்ற உருவங்கள் நாலு டன் பழங்களை கொண்டு தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் உள்ள தோட்டக்கலை துறைக்கு சொந்தமான தோட்டக்கலை பண்ணையில் விளைவிக்கப்படும் அனைத்து வகையான பழங்களும் சிறப்பு அரங்குகள் மூலம் பல்வேறு பழங்களை கொண்டு பட்டாம்பூச்சி, மயில், மீன் போன்ற உருவங்கள் கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் சிம்ஸ் பூங்காவில் ஏற்கனவே நடவு செய்யப்பட்ட ஐந்து லட்சம் மலர் செடிகள் அனைத்தும் தற்போது பூத்தி குலுங்கி சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு விருந்தாக அமைந்துள்ளது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சிவக்குமார்.